ஓகே, இப்போ வந்து இங்கே வந்து நம்மளுக்கு அடுப்பு வச்சுட்டு போயிட்டாங்க. வீட்டிலலாம் இந்த மாதிரி இருந்தால் ஜாலியாக இருக்கும் போல். இதுலேயே நம்ம உட்காந்துனே செஞ்சுக்கலாம். ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா பேசி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். குழந்தைங்களுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. என்ன இவன் மட்டும்தான் போகும்போது ரிமோட் கார் ரிமோட் கார் கேட்டுகிட்டே இருக்கான். அது வாங்கி தர போகிறது இல்லை. அதுவும் இருக்குது அதுவும் இருக்குது, வீடு வரைக்கும் கூப்பிட்டு போயிட வேண்டியதுதான். அதுக்கு வீடு கிட்ட போனோம்னா ஏய் வீடே வந்துச்சுடா அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான்.
சுஜன் வந்து ஜூஸ் எப்படி இருக்குன்னு வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கான். அவன்கிட்ட அவன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுஜன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ, இதெல்லாமே சாப்பிட்டீங்களா?
ம்
சாப்பிட்டு முடிச்சிருங்களா?
ம்.
ஓகே, சுஜன் வந்து சாப்பிட்ருவானா? ஸோ நம்ம மேரேஜ் பாய் வந்து கேட்கலாம், அவர் வந்து எப்படி வந்து சாப்பிட்றாரு, என்ன பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு.
அப்படியே பேச்சு மாத்தாதீங்க, ஜூஸ் குடிச்சு பார்த்துட்டு என்ன ஜூஸ்ன்னு சொல்லுங்க.
அதை சொல்கிறேன்.
நம்ம சுஜன் எதுக்காக இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறான்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ஹோட்டலுக்கு போகலாம் போய் சாப்பிட்லான்னு சொன்னதாங்க. ரெண்டு பேருமே செம்ம குஷியாகி ஜாலியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் காலையிலேருந்தே போகலான்னு சொன்னாங்க. நாங்கள் தான் வந்து ஆஃப் டே தான் ஸ்கூலு, நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துருங்க அதுக்கப்புறம் போகலான்னு சொன்னோம். இப்போ எதுக்காக நம்ம கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு மேரேஜுக்கு நாங்கள் போகல. அப்போ வந்து நாங்கள் வால்பாறையில் இருந்ததுனால அவங்க மேரேஜுக்கு எங்களை போக முடியல. அது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சரி அவங்கள கூப்பிட்டு ஒரு ட்ரீட் மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம். அதுக்காக தான் இப்போ நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
எங்கே
போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ தான் போகிறோம். ஏன்னா வேறு ஏதாவது ஹோட்டலுக்கு போகலான்னு பார்த்தா இவங்க நிறைய ஐட்டம் கேட்குறாங்க. அதெல்லாம் நம்மளால செட் ஆகாது. அதனால பார்பிக்யூலேயே போயிடலான்னு சொல்லிட்டு அவங்களே அப்படியே வர வச்சுட்டோம். வாங்க போகிற வழியில என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஒரு வழியாக வந்தாச்சு. ரெண்டு பேரும் அங்கேயே நிற்கிறாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்களா, இவன் வர வழியில தூக்கத்துலேயே செருப்பு விட்டார். புது செருப்பு வச்சு ஃபீல் பண்ணுது, ச்சே நம்ம கூட செருப்பு விட்டுருக்கலாம் போல, புது செருப்பு கிடச்சிருக்கான்னு. நானும் லைட்டாக ஃபீல் பண்ணுறேன், எனக்கும் வந்து புது செருப்பு கிடைக்கும்ட்டு. அவங்க வந்து ரொம்பவே ஷையாக வராங்க, அங்கேயே நின்ட்டாங்க வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு. ஓகே, நம்ம மேலே போகலாம், என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லிஃப்ட் ஒர்க் ஆகாமல் வாங்க வாங்க நடக்க வேண்டியதாக இருக்குது. ஜெகன் டேபிளை சென்டர் எடுத்துகிட்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. அப்புறம் நம்ம சாப்பிட்றத பார்த்து கண்ணு வெடிச்சிட்டா. நீங்கள் நான் ஃபர்ஸ்ட்டு அங்கே வேணா, எப்படி வந்துரு, அம்மா கிட்ட வந்துரு. எட்டுண்டா, இங்கே தான்டா எட்டு, அங்கே எட்டாதுடா. ஃபர்ஸ்ட் வந்ததும் நம்மளுக்கு பானிபூரி கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு தான் எல்லா ஐட்டமும் பிடிக்குமே.
எனக்கு தான் பானிபூரி பிடிக்கும். உங்களுக்குலாம் காளான் தான்.
இதுக்கு முன்னாடி சொல்ல மறந்துட்டோம். சுஜன் எங்க? ஓகே, இதுல வந்து பேசுங்க. என் மைக் எங்க? கல்யாண மாப்பிள்ளைய காமிக்கலாம்.
இருங்க, பானிபூரி வாயில இருக்குது,
கல்யாண மாப்பிள்ளை ஒரு ஆய், கல்யாண மாப்பிள்ளை ஒரு ஆய்ச சொல்லுங்க.
சாப்பிட கூட விட மாட்டாருப்பா இவரு. கல்யாணம் மாப்பிள்ளை இவன் தான் கல்யாணம் பண்ண முடிஞ்சிருச்சு கல்யாணம். இப்போதைக்கு அவங்க எங்களுக்கு கல்யாணம் பண்ண கல்யாண மாப்பிள்ளை அங்கே இருக்கிறவரு.
கல்யாண மாப்பிள்ளை ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து இங்கே வந்து நம்மளுக்கு அடுப்பு வச்சுட்டு போயிட்டாங்க. வீட்டிலலாம் இந்த மாதிரி இருந்தால் ஜாலியாக இருக்கும் போல். இதுலேயே நம்ம உட்காந்துனே செஞ்சுக்கலாம். புகை இல்லை, நெருப்பு இல்லை, எதுவுமே தேவையில்லை. செம்மையாக இருக்குது. ஆனால் அப்படின்னா நம்மளுக்கு அமையாது. இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இதில் யாரையாவது அப்படியே குத்தி குத்தி குத்தணும்னு தோணுது. ஹஸ்பண்டும் அந்த சைடில் உட்காந்துட்டு இருக்காரு, இல்லைன்னா அவரை ட்ரை பண்ணியிருக்கலாம். சரி ஓகே பரவாயில்ல, போகிறதுக்குள்ளே ஏதாவது பார்த்துடலாம். இந்த கானுக்காகவே இங்கே அடிக்கடி வரலாம். இப்போ வந்து இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண மாப்பிள்ளைக்கும் இவங்களுக்கும் வந்து ட்ரீட் கொடுக்கறதுக்காக தான் இது. இங்கே பாருங்கண்ணா, அன்லிமிட்டட், நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்கன்ட்டு நாங்கள் பார்க்க போகிறோம்.
ஒரு மறக்க முடியாத நிகழ்வு அது.
ஆமாம், உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு தான் சிஸ்டர்.
பார்ட்டி
அவங்களுக்கு ட்ரீட் தர விதமாக நம்மளும் வந்து லைட்டாக அப்படியே நம்ம பசி ஆட்டிக்கலான்ட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீஸ் பொட்டேட்டோன்னு கொடுத்தாங்க. இது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் கார்ன் கொடுத்தாங்க. கார்ன் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுனால அதை ஃபஸ்ட்டு காலி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து மஷ்ரூம், அடுத்து ஃப்ரூட்ஸும் வச்சாங்க. வாட்டர் மெலன் காலி ஆயிடுச்சு, பைனாப்பிள் தான் இருக்குது.
அவர் அடிச்சு
நெக்ஸ்ட் வந்து ப்ரான், அடுத்து ஃபிஷ்ஷு, அடுத்து சிக்கன் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு அடுத்து நம்ம அடுத்த ரவுண்ட் போகலாம். அடுத்துல என்னென்ன கொடுக்குறாங்க?
அடுத்தது பஃபே. பஃபே இருக்கு.
அடுத்து பஃபேவா? இல்லை வரும்ல.
வரும், பஃபேவும் இருக்குல்ல.
அதான் பஃபே வந்து பொறுமையா.
சுஜனா பேச சொல்லு. சுஜனா பேசுப்பா.
அப்பா அப்பா அப்பா, நான் ஒன்று சொல்றேன்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம்
இது செப்பல் கேட்டுட்டு பாட்டு விளையாட போறாங்க பக்கத்துல.
ஓகே ஓகே, விளாடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு.
அது எப்படிதான் உங்களுக்கு அவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சானே தெரியல. ஃபர்ஸ்ட் வந்த உடனே நம்மளுக்கு பாட்டிலில் ஹாட் ட்ரிங்க் எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்மளை பார்த்தா அப்படி தெரியுது போல குடிக்கிறவங்க மாதிரி. ஆனால் அதெல்லாம் நம்ம சாப்பிட மாட்டோன்றதுனால, நம்ம ரொம்ப நல்ல பொண்ணுங்களாச்சா, அதனால சாப்பிட மாட்டோன்ட்டு கூல் ட்ரிங்க்ஸாக மாற்றிட்டாங்க.
Thank you thank you so much.
Okay,
For kids also malai flavor coming. For kids, malai chicken flavor.
Ah okay, Malai chicken.
Sir, malai chicken flavor.
நம்மளுக்காக வந்து நிறைய ஃப்ளேவர் பண்ணி தராங்க, ஏன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிடணுன்றதுக்காக.
Malai chicken வந்து குழந்தைக்காக, மலாய் சிக்கன் வந்து குழந்தைக்காக எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அடுத்து வந்து கபாப்.
வச்சு எப்படி இருக்கு? வச்சு ரிவ்யூ கேட்போம். ஆ செம்மையாக இருக்கு.
நானும் ஒரு ப்ளூ எடுத்துக்கிட்டுமா?
வெயில் காலத்துக்கு ஜூஸ் குடிக்கிறது சூப்பரா.
சூப்பரா. நானும் ஒன்று எடுத்துக்கிட்டுமா? நானும் ஜூஸ் குடிக்கிறதே இல்லை.
ஆ
உனக்கு என்ன வேணும்? பிங்கா ப்ளூவா? நான் எப்படி இருக்காங்க?
நான் தனியாக வரப்போது சொல்லிடாதீங்க. நல்லா கேஷுவலாக ஜாலியாக இருங்க.
எனக்கு பிங்க் தான் வேணும். இல்லை ப்ளூ எடுத்துக்கலாமா?
எத்தனைங்க எது வேணா இருந்துங்க.
மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம், மாற்றி மாற்றி குடிச்சிக்கலாம்.
தூக்கிட்டு இருக்கிறீங்களே. ஓகே, ஒரு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க.
டேஸ்ட் பண்ணுறவா? நீ தான் குடிக்கணும் அடுத்தது.
ஆ ஓகே, மைக் இங்கே தான் இருக்கு.
இந்தாங்க, நீங்களே குடிச்சிருங்க. ஏங்க சக்கரை தண்ணிங்க.
சுஜன் வந்து ஜூஸ் எப்படி இருக்குன்னு வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கான். அவன்கிட்ட அவன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுஜன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ, இதெல்லாமே சாப்பிட்டீங்களா?
ம்
சாப்பிட்டு முடிச்சிருங்களா?
ம்.
ஓகே, சுஜன் வந்து சாப்பிட்ருவானா? ஸோ நம்ம மேரேஜ் பாய் வந்து கேட்கலாம், அவர் வந்து எப்படி வந்து சாப்பிட்றாரு, என்ன பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு.
அப்படியே பேச்சு மாத்தாதீங்க. ஜூஸ் குடிச்சு பார்த்துட்டு என்ன ஜூஸ்ன்னு சொல்லுங்க.
அதை சொல்கிறேன். பாலாஜி, ஏதாவது வேறு ஏதாவது வேணுமா பாலாஜி?
ம். And biggest happy.
Biggest ஹாப்பியா?
Yes.
So இதை வந்து நம்ம என்னதான் கல்யாணத்துக்கு போய்
எனக்கு இதோட என்ன ஹாப்பினா, ஜெகனை பார்த்து பல நாட்கள் கழிச்சு இப்போ பார்க்கறது அதோட ஹாப்பினஸ்ஸாக இருக்குது.
கண்டிப்பாக அவங்க மேரேஜ் நம்மளால போக முடியல, வால்பாறையில இருந்தோம். ஸோ அதனால
நட்புக்காக சரத்குமார் விஜயகுமாரா?
ஏன் அந்த அளவுக்கு நட்பு.
ஆமாம், அந்த அளவுக்கு தான் நாங்கள் அப்போதுலேருந்து ஒன்றா தான் இருந்தோம்.
ம். ஏன்.
இதோ ஃப்ரெஷ்ஷாக தரேன் பாருங்க பாலாஜி.
ஆ ஃப்ரெஷ்ஷா?
ம்.
இது குடிச்சிட்டு எனக்கு வந்து பச்சை குடிச்சா போல இருக்குது. ஸோ உங்கள் ரிவ்யூ நான் சொல்லுங்கள். பட் இருந்தாலும் இவங்க வருத்தப்பட போகிறாங்க, நம்மளே காம்ப்ளிமெண்டராக பண்ணி கொடுத்துருக்காங்க, ஏதோ நமக்காக கொடுத்துருக்காங்க. ஓகே அவ்வளோதான்.
லைட்டாக ஃப்ளேவர் இருக்கு, பட் Okay normal.
நமக்காக தான் கொடுத்துருக்காங்க, இதில் எதுவும் கிடையாது, நமக்காக கொடுத்துருக்காங்க. ஓகே கவிஜய், இங்கே பாருங்க, நல்லா தான் இருக்குல்ல?
இந்த வெயிலுக்கு நல்லா கூலிங்காக இருக்கு.
எவ்வளோ வேணா சாப்பிடலாம் பாரு. ஸோ நீங்கள் 6 பேக்லாம் வந்து ஏற்றின்னு போகிறீங்க.
ம்.
ஆ ஏ லட்சியம் சொல்ல வராங்க.
கண்டிப்பாக.
இது இருக்குல்ல இந்த ரோஸு, அந்த ரோஸோட ஜெல்லிக்கெல்லாம் அந்த அதான் இந்த இது கலவுமே அது அப்புறம் சக்கரை தண்ணி மாதிரி இருந்துச்சு.
ம் சரி சரி சரி, நல்லா இருந்துச்சுலாண்ணா? ம்
ஆனா ஐஸ் வாட்டர் குடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
சரி, இங்கே வந்து பார்த்தோன்னே எவ்வளோ எப்படி ஜாலியாக இருக்கா உங்களுக்கு?
ம்.
ஜாலியாக இருக்கா?
அப்பா எங்க கூட்டு போறேன்னு சொன்னா இங்க வந்துட்டாரு.
ஓகே ஓகே சரி, உங்களுக்கு ஜாலியாக இருக்கா? ஹாப்பியா?
இந்த
ஆ ஓகே, சாப்பிட்டு விடுங்க. சாப்பிட்டுட்டு கவியை நம்ம வீடியோ எடுப்போம். நல்லா இருக்கும். இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து பஃபேலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமு, கேக்ஸு, ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம், சரிங்களா? கவி வச்சு ட்ரை பார்க்கலாம்.
இந்த மாதிரி செடி ஒன்று இருந்தது,
நான் வந்துட்டா
பரவாயில்ல.
இது நல்லா இருக்கு.
ஆ எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா? லச்சு பாருங்க கவி, லச்சு வாய பாரா, லச்சு வாய பாருங்களா.
வெறும் பானிபூரி தானா?
பொறுமையா பொறுமையா சாப்பிடுங்க.
இவன் ஒருத்தன்
காரமா இருக்கா? காரமா இருக்கா?
மலாய்க்கோ ஸ்பெஷல்னாங்க. இதுல என்ன அப்படி ஸ்பெஷலா இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
மலாய் சிக்கன்,
மலாய் ஆனா பார்த்தா என்னமோ எந்த இதுவும் இல்லாத மாதிரி இருக்கு.
மலாய் மலாய்.
எப்பா மலாய்
சரி ஓகே ஓகே. லச்சு நீ மலாய் சிக்கன் ட்ரை பண்ணி பாரா. லச்சு மலாய் சிக்கன் கொடுங்க. சுஜன் சுஜன் மலாய் சிக்கன்
கலர் வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். ஐயோ அந்த ராவா இருக்குன்னாங்கல்ல,
யாரோ
அதான் மலாய் போல.
அதான் மலாய்.
நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு இதுவா இருக்கும்.
இது வேற ஸ்பெஷல் வேற.
அம்மா
ஒரு சிலருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும் போல,
ஒரு சிலருக்கு பிடிக்கும். ஆமாம்,
அம்மா, இது இது இருக்கே இந்த யாரா அதுதான்.
எனக்கு பிடிக்கல. ஏன்னா ரொம்ப இதுவா இருக்கு.
இதோ இவன்லாம் ராவா சாப்பிடுவான்.
ம்
தப்பு பார்க்கலாம்.
மலாய் மலாய்.
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ஒன்று கொடுங்க.
நான் ரெண்டு.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேக்கரி ஐட்டம் தான் வைக்கணும். ஏன்னா இவருக்கு இதெல்லாம் வேணுமா? என்னப்பா
ஃபர்ஸ்ட் சுஜன் கஸ்ட் வந்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம
என்னெல்லாம் வச்சிருக்க காட்டுன்னு சொல்றாரு.
மற்ற ரவுண்ட் வரலாம் கவி தெளிவா.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து சுஜன் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு வந்து சாப்பிட வச்சுட்டு நம்ம வந்து வாங்க பார்க்கலாம். இதுவும் வந்து நம்மளுக்கு வேணா எடுத்தா நல்லா இருக்கும்ல.
இதுல சார்.
இப்போ வந்து நிறைய ஐட்டம் இருக்கா? இந்த சந்தோஷ பிரமாணத்தில் சொல்கிற மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கிறதுனால கம்மியாக சாப்பிட்டு கம்மியாக சாப்பிட்டு நானே மனசுக்குள்ள ப்ரேயர் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து
ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து செட் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம்.
ஆமாம், குழந்தைங்களுக்கு நல்லா செட் பண்ணி உட்கார வச்சுட்டு ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்களுக்கும் வந்து தேவையானதை எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்மளுக்கு என்ன வேணுன்றதை பார்க்கலாம்.
இந்த சைடு வெஜ்ஜு, இந்த சைடு நான்வெஜ். ஓ, அங்கேருந்து வரீங்களா?
பார்க்கலாம்.
சூப்
ஆக்சுவலாக என்ன சூப்பர்
சிக்கன் தான் இருக்கும். ஃப்ரைட் ரைஸு இது ரைட்டா? சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் கிரேவி.
சிக்கன் கிரேவியா
என்ன நேம் போட்டிருக்கோம் இப்போ மேலே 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 போட்டுருக்கோம்.
போடலாமா?
அது மேலே போட்டிருப்பேன்.
ஃபிஷ் எக் கறி, எக் கறி.
ஃபிஷ் கறி
ஐயோ வேணாம் வேணாம்.
இல்லை, நடுவில் சிக்கன் தான். மூணு இருக்குல்ல, நடுவில் சிக்கன்.
ஏங்க நீங்கள் சாப்பிடுவீங்களா?
சிக்கனா எக்கா பாருங்க. அது இல்லை, அது தள்ளி பாருங்க.
சிக்கன் தாங்க, அதான் எக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சிக்கன் தான். நீங்கள் டேஸ்ட் பண்ண டேஸ்ட் பண்ணி பாருங்க.
எனக்கு வேணாம்,
வேணாவா? அப்போ விட்டுருங்க.
நான் உங்களுக்கு வைக்கிட்டாங்க நான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது வந்து பிரியாணி.
பிரியாணி நம்மளோட ஃபேவரட். அதாவது வந்து அதான் இப்போ அதுதான் சொல்ல வந்தேன்.
நீ என்னவோ புதுசாக ட்ரீட் கொடுக்குற போல தெரியல எனக்கு.
ஆக்சுவலாக வந்து நம்ம ட்ரீட் கொடுக்குறோன்னு தான் பேர். அவங்க எதுவும் சாப்பிடல, நம்ம தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை வந்து கார்ன் கொஞ்சம் கொஞ்சம் போதும், நிறைய சாப்பிடுவோம்.
நம்ம குழந்தைங்க வந்து பாருங்க, அழகாக உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க.
நெக்ஸ்ட் நம்மளுக்கு பிடிச்ச தயிர் சாதம், நம்மளோட ஆல் டைம் ஃபேவரட் தயிர் சாதத்தை அவ்வளோ அசால்ட்டாக நினைக்கிறீங்களா?
ரைட்டா தான்.
வண்டியில் போயிட்டு திடீர்னு
இதெல்லாம் வெஜ்ஜு.
வெஜ் நல்லா சார். ஓகே, நான்வெஜ் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் போக போகிறோம். கேக்கு, குலாப் ஜாமுன், அல்வா எல்லாம் இருக்குது. அதையும் ஒரு ரவுண்டு பார்த்துருவோமே.
ஏன் அதை விடுவானே. இப்போ வந்து இதை ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துடலாம். எங்க பிடிங்க, கையில் வச்சுட்டு அப்படியே நில்லுங்க.
ஓகேங்க.
இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு தானே வச்சுட்டு
இல்லை இல்லை, ஓகே தான். அந்த சைடு பீஸாலாம் இருக்குங்க.
இருக்கு அவைலபிளா?
பானிபூரி, பானிபூரிலாம் இருக்கு.
லட்சம் இல்லைன்னு சொன்னா
பீஸா மட்டும் இல்லை, பானிபூரிலாம் இருக்கு.
இப்போ கேக்கில் எடுத்துக்கலாமா? ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கலாமா?
ஆ
மறுபடியும் கப்பு மறந்துட்டு வந்துட்டோம். நான் போய் கப்பு எடுத்துட்டு வரேன். அதான் ஐட்டம் நிறைய இருந்தா கண்டுபிடிக்க
ஏங்க ரெண்டு
ஒன்று அல்வாக்கு, ஒன்று வந்து குலாப் ஜாமுன்.
அடு உங்க வீட்டில் ஓப்பன் பண்ணுறாப்புல ஓப்பன் பண்ணுறீங்களே.
அதாவது சுஜனுக்கு நம்ம நிறைய போட்டு கொடுத்துட்டோம், அதனால நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு 10 போதும், அது போதும். இது வந்து ஹஸ்பண்ட் கேட்டார், அவருக்காக நம்ம எடுத்துக்கலாம்.
ரைட்டா ரைட்டா, ஓகே.
Please close the door.
அட லைனாக ஒன்று தட்டுங்க.
Line up, line up.
அதெல்லாம் பண்ண போறீங்க.
எனக்கு இந்த ஜிலேபினா ரொம்ப பிடிக்கும்.
ஐஸ்கிரீம்ல நிறைய ஃப்ளேவர் இருக்கு.
அது லாஸ்டா.
ஏதாவது பாட்டு பாடுறது என்ன என்ன
அதான் என்ன என்ன ஐ தங்கம். இது என்னது? A to B ஹோட்டலிலே. ஐயோ, இது A to B கிடையாது.
அப்சல்யூட் டிபார்ட்மெண்ட்
ஏபிஎஸ்ஆ?
ஏபிஎஸ்
சாரி. என்ன என்ன ஐ தங்கம் ஏபிஎஸ் ஹோட்டலிலே. சுஜன் வந்து ஜல்லி நல்லா இருக்குன்னு சொன்னான். ஸோ அவனுக்காக ரெண்டு வச்சுக்கலாம். எல்லா கலர்லேயும் ஒன்று வச்சுக்கலாம்ல.
அச்சு வளாசரிங்க போலையா கவிஜே. புது மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு போல கல்யாணத்துக்கு போலன்னு சொல்லிட்டு
கண்ணு வைக்காதீங்க, கண்ணு வைக்காதீங்க, ரொம்ப இல்லைங்க.
கல்யாணம் சோறே நீங்க தான் தோடுறீங்களா?
இங்க இருக்கிறதுலேயே ஐட்டம் நான் தான் நிறைய எடுத்துருக்கேன். எல்லாரும் என்னையே பண்றாங்க.
பார்க்க மாட்டாங்க பின்ன.
என்ன அக்காவும் தங்கச்சும், அக்காவும் தம்பியும். என்ன வேணும் என்ன வேணும்? பானிபூரி தானே எடுத்துட்டு வர சொல்றேன். பானிபூரி வேணுமா?
அவங்க எதுக்காக இருந்தாலும் பானி பேசு.
அதான் எவ்வளவு எங்க வந்தாலுமே பானிபூரி தான். சுஜன் ஜல்லி எடுத்துட்டு வந்திருக்கேன்டா. வேணாவா? ஐயோ அவன் கேட்டா நான் வேற ரெண்டை வச்சுட்டு வந்துட்டேன். சரி ஓகே, இப்ப சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
நீங்கள் கூட நின்றுட்டே இருங்க, நான் சாப்பிட்றேன்.
ஓகே,
ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதா இல்லை இங்கேருந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதா?
எப்படி வேணா ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்பூன் இல்லையே, ஐயோ ஸ்பூன் இல்லையே. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு பிரியாணியில் தான் ஆரம்பிச்சோம்.
அந்த சிக்கன் நல்லா இருக்கும் போது அவங்க எடுத்து வந்து மலையை வச்சாங்களே, அதுக்கு பதிலாக நீ சாப்பிடுறியா இப்போ? அதே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்வீட்டாக இருக்குல்ல?
ஸ்வீட்டாக இல்லை, லைட்டாக.
ரைஸு லச்சு விளாசுங்க போலையா லச்சு இதான்.
நம்மளுக்கு ஃபேவரட் தயிர் சாதம். தயிர் சாதம் மட்டும்தான் நல்லா சூப்பராக இருக்கும்.
அதே போல வந்து பார்பிக்யூ சிக்கன் வச்சாராங்க பி சொன்னாரு.
எங்க?
அது அதுல அதுல அந்த இதுல பார்பிக்யூ சிக்கன் சொன்னாரு. ட்ரை பண்றீங்களா? அப்புறம் பண்றீங்களா? சரி ஓகே, நாங்க பண்ணிட்டுங்களா?
ஆ தரணுமா?
முடிச்சிருங்க. நீங்க ரெண்டு பிளேட் எடுத்து வரும்போது எல்லாரும் உங்களை தான் பார்த்தாங்க. அது நோட் பண்ணீங்களா?
அதெல்லாம் நம்ம நோட் பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா நம்ம அதுதான் அதான் நமக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும்.
நம்மளுக்கு என்ன தேவையோ அதுதான் நம்ம
அதே தான் நான் பாலாஜிக்கு அப்பவே சொல்லுவேன். என்ன பாலாஜி?
Yes correct. நீ இன்னும் மாறவே
அவ்வளோதான்.
அப்போ எப்படியோ அப்போ தான் இப்படி.
அல்வா. குல்ஃபி ட்ரை பண்ண போகிறோம்.
அதுக்கப்புறம் அதில் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
இதுலையா? இது நல்லா இருக்கே, கலர்ஃபுல். ஆ vanilla, butterscotch, strawberry.
எனக்கு ஸ்ட்ராபெரி,
ஸ்ட்ராபெரி.
உனக்கு?
எனக்கு மூணு வேணும், மூணு வேணும்.
இல்லை இது வேணுமா இல்லைன்னா ஊரில் தெரியா?
சூப்பராக
ஆ
டெசர்ட் டெசர்ட் அவ்வளோதான். ஸ்ட்ராபெரி ஹஸ்பண்ட்க்கு, பட்டர்ஸ்காட்ச் உங்களுக்குமா?
ஸ்ட்ராபெரி இதே சேம் பட்டர்ஸ்காட்ச்.
அதனால தான் நான் அதை சேர்க்கிறேன்.
அப்புறம் ஃப்ரெஷ்ஷா
ஒரு பெரியவங்களுக்கு வந்து பர்த்டே போல, அதனால இங்கேயே வந்து செலிப்ரேட் பண்றாங்க. சின்னதா கேக் கொடுத்து. அது வந்து ரொம்ப ஜாலியா இருக்குல்ல, நம்ம பார்க்கறதுக்கே நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கு. நம்ம கூட வரவங்களுக்கு யாருக்காவது பர்த்டே வந்தா கண்டிப்பா பண்ணிருப்பாங்க. ஆனிவர்சரியாவது இருந்திருக்கணும். இதுக்காகவே நம்ம பர்த்டேக்கு கண்டிப்பா வரலாம். ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணே, என் பர்த்டேக்கு இதே மாதிரி.
கவி
ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அப்படியே இங்கே ஒரு ஓரமாக படுக்க விட்டாங்கன்னா நல்லா தூங்கிட்டு போகலாம். இன்னும் அவ்வளோ தூரம் போகணும்னு நினச்சாலே தூக்கமாக இங்கேயே சொக்குது. ஒரு வழியாக ஹோட்டலுக்கு வந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா பேசி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டோம். குழந்தைங்களுமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. என்ன இவன் மட்டும்தான் போகும்போது ரிமோட் கார் ரிமோட் கார் கேட்டுகிட்டே இருக்கான். அதை வாங்கி தர போகிறது இல்லை, அதுவும் இருக்குது அதுவும் இருக்குன்னு வீடு வரைக்கும் கூப்பிட்டு போயிட வேண்டியதுதான். அதுக்கு வீடு கிட்ட போனவங்க ஏய் வீடே வந்துச்சுடா அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். ஒரு வழியாக நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அப்படியே என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் பெரிய போகிறோம்னு நினைக்கும் போது மனசுல ஒரு சின்ன கஷ்டம் இருக்குல்ல. அதனால என்ன பண்ண போறோம்னா, போகும்போது ஏதாவது ஜூஸ் கடையில் நிறுத்தி ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு போக போகிறோம். பிரியும் போது இனிப்போடவே பிரியுவோமே,
அப்படியே ஒன்றும் மனசு கஷ்டம் இல்லை.
ஜில்லுன்னு பிரியலாம். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோமா. இப்போ வந்து பில்லுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பில் வந்தோடனே நாங்கள் கட்டிட்டு, என்ன மற்ற ஹோட்டல்லலாம் வெளியே போகும்போது அந்த சோம்பு அது என்ன பல்லி மிட்டாய் கொடுப்பாங்க, இங்கே ஒன்றுமே கொடுக்கல. நம்ம அப்படியே பார்த்துட்டு போக வேண்டியது தான். லட்சுமுக்கு என்ன ஒரு சோகம்னா, இங்கே ஒரு பார்க் இருக்குது, அதில் விளையாட விடுவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. பட் அதில் விளையாட விடலை. ஆக்சுவலாக அது பார்க்கே கிடையாது, சும்மா குழந்தைங்களுக்காக ஒரு சின்னதாக ஒரு இது வச்சுருக்காங்க. அதனால குழந்தை ஏமாந்துச்சு. பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு போனோம்னா பார்க்கில் விளையாடலாம்னா. ஓகே, எங்கே இருக்கா? உனக்காக நான் பார்க் நான் தான் காட்டணும். சரி ஓகே, பரவாயில்லையா, நல்லா எல்லாமே இந்த நாள் நல்லா முடிஞ்சது. எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. மதிய சாப்பாடு செலவு மிச்சம், வீட்டில் செய்கிற கஷ்டம்லாம் மிச்சம் எங்களுக்கு. Okay, bye.